Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன பலன்கள் காத்திருக்கிறது, என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்ற டீட்டெயில்டான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான இண்டிவிஜுவலான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி தினந்தோறும் நமது rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி நமது rasi palangal அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஐந்து கூடிய சந்திர பகவான் ராசியிலே இருந்து கொண்டு புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. ராசியில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பதினோராம் இடத்துல பாகியாதிபதி இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படுவதும் அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு மிகச் சுலபமாக உங்களது காரியங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க. எந்த வகையில காரிய வெற்றிகள் கிடைக்கும், சுலபமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வீடு, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதும் அல்லது விற்பதும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல லாபகரமாகவும் ஈஸியாகவும் முடியக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல உற்சாகம் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் காரணமாக, அதுவும் நிதானமான முயற்சிகள் காரணமாக அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க. ஈஸியாக நீங்கள் உங்கள் காரியங்களை பெறுவதை பார்த்து, வெற்றிகளை பெறுவதை பார்த்து மற்றவங்க வந்து அதை வந்து சர்ப்ரைஸாக பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுடைய காரியங்கள் வந்து நீங்கள் கடினமான வேலைகளை கூட ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அழகான ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய நல்ல சூழல் இருக்குங்க. அதனால கெத்தான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்குங்க. நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் சமுதாயம் பற்றின புதிய கண்ணோட்டங்களும் உங்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பயணங்கள் மூலமாக ஒரு விதமான சோர்வுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு அது பண ரீதியாக நல்ல பெனிஃபிட்டாகவே இருக்குங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய உயர்கல்வி தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் இப்பொழுது நீங்கி விடுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல சூழலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து முதலிடம் பெறுவதற்கான, முதல் மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க.
நூற்றுக்கு நூறு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே கல்வியில் இருக்கக்கூடிய இந்த நல்ல சூழ்நிலையை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. அந்த மாதிரி சஞ்சலமான சில சிந்தனைகள் மூலமாக தான் உங்களுக்கு தடுமாற்றங்கள் இருக்குங்கிறதுனால அதெல்லாம் யோசிக்காமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு எப்படிலாம் பணத்தை வந்து புதுசாக சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் நிறைய இன்னைக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் நீங்க தீர்த்து கொள்ள முடியுங்க. ஏதாவது பாகப்பிரிவினை பண்ணணும் அப்படின்னா இப்ப நீங்க பண்ணலாம். சொத்துக்கள் இருக்கக்கூடிய விலங்குகளை நீக்கிக் கொள்ளணும் அப்படின்னா இப்ப நீங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் சின்ன எஃபெக்ட் போட்டாலே போதுங்க, அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தருங்க. எனவே அசைய சொத்துக்கள் சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும், அது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, அது பரம்பரை பிரச்சனையாகவே இருந்தாலுமே அது இப்போ நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க மனசு விட்டு பேசுங்க. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் உங்க சொந்த பந்தங்கள்கிட்ட உங்களுக்கு நெருக்கமான சக ஊழியர்கள் முதற்கொண்டு அனைவரோடும் நீங்கள் மனசு விட்டு பேசி உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நல்ல ஒரு எண்ண ஓட்டங்களை உருவாக்கி கொண்டு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால மனசு விட்டு பேசுறதுல இன்னைக்கு தயக்கமே காட்ட தேவையில்லை. திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் செய்யக்கூடிய சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சிறப்பாக ஈடேறும். எனவே சுபகாரிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும் போது உங்களுக்கு அதிகமான உற்சாகம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே நீங்க தேவையில்லாத யோசிச்சு மனசில் சஞ்சலமான சிந்தனைகள்லாம் நீங்க உருவாக்கி கொள்ளாம உங்களுக்கான முயற்சிகளை நீங்க தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். இந்த தினம் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா புதிதாக சில ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் புரிந்த காதலர் உங்களை உயிரில் கலந்து விட்ட மாதிரியான ஒரு உணர்வு இன்றைய தினம் இருக்குங்க. ஏன்னா நாள் முழுக்க உங்க காதலரை பற்றிய யோசனைகள் உங்களுக்கு இருக்கும். மேலும் உங்க உங்களது அன்புக்குரிய காதலரும் உங்களை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களை பற்றிய நாள் முழுக்க சிந்தித்துக் கொண்டிருப்பார். அதனால உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த காதல் உறவு மூலமாக ஏற்படுங்க. இன்றைய தினம் நிதி ரீதியாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் இந்த ஆலோசனைகள் கண்டிப்பாக பெற முடியும். உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை எல்லாம் தூக்கி விடக்கூடிய வகையில சொந்த பந்தங்கள் எல்லாம் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் இருந்தா இங்க சிறப்பாக விளையாட்டு போட்டிகளை பங்கேற்க முடியுங்கிறதுனால இன்னைக்கு அந்த அளவுக்கு சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல தாராளமாக கலந்து கொள்ளலாம். இன்றைய தினம் சிறிய அளவிலான சுயதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான ஆலோசனைகள் உங்க நிதிநிலை மேம்படுத்திக் கொள்வதற்கும் உங்களது தொழிலை மேன்மேலும் வளர செய்வதற்கும் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஐடியாக்களும் இன்னைக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது நெருக்கமானவர்கள் மூலமாக தான் ஏற்படுங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கை துணையின் அன்பு மழையில நீங்க நனைந்து இன்றைய தினம் உற்சாகத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையின் இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்க காண முடியும் இன்றைய தினம். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. மழைக்கும் உங்களது ரொமான்ஸுக்கும் நெருங்கிய தொடர்பு இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு உற்சாகமான ஒரு குதூகலமான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமாக இன்றைய தினத்தை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க. திடீர்னு ஒரு விதமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை மிஸ் பண்ணாமல் நீங்க ஏற்றுக்கங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அற்புதமான சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. துணிவு, தன்னம்பிக்கை எல்லாமே இன்னைக்கு பெருகும்.
வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் கை கொடுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க உத்தியோக பணிகளிலும் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சில நல்ல தகவல் அது குறித்து வந்து சேரலாம். உங்க எதிர்காலத்தை பற்றின கவலைகள், பயம் எல்லாமே அகலக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் அசைய சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வது இன்னைக்கு ஹைலைட்டான விஷயம். அதனால அந்த மாதிரி தேவைகள் இருந்தால் இன்னைக்கு தினத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கங்க. பெஸ்ட்டான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு டார்க் எல்லோ கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சகோதர சகோதரிகள், அதாவது உங்க அக்கா அல்லது அண்ணன் போன்ற உடன் பிறந்த அனைவருமே உங்களுக்கு நல்ல ஊன்றுகோல் போல உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உதவிகள் நிறைந்த நாள்ங்க. மேலும் உங்களுக்கு சேமிப்பு பணம் உயரக்கூடிய வகையில் நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். நீங்கள் சஞ்சலமான சிந்தனைகளை மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள தேவையில்லைங்க. நீங்கள் உங்களை வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். மேலும் சஞ்சலமான சிந்தனைகள் மூலமாக கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்குங்கிறதுனால தேவையில்லாத சிந்தனைகளை மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செயல்பட முயற்சிகள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக கொஞ்சம் சோர்வுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நிதி ஆதாரமும் சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், குழப்பங்கள் நீங்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சமுதாயத்தை பற்றின புதிய விதமான அப்ரோச் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய கண்ணோட்டம் இன்னைக்கு ஏற்படும். நிதானமாக செயல்படுங்க. இன்றைய தினம் வேற லெவலில் வெற்றிகள் உங்களுக்கு உண்டுங்க. மனசை விட்டு பேசி உங்களது குடும்ப பிரச்சனைகளை அல்லது உங்க நண்பர்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க தீர்த்து கொள்ள முடியுங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு நீங்க மனசு விட்டு பேசுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.